கடன்களும் இருக்கிறது. இவைகளெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கணும். வேற என்னப்பா வேணும் உனக்கு?
வீட்டில் பிரச்சனை இருக்குன்னாங்க ஒரு இடத்துல, அது இல்லாமல் இருக்குங்க.
புரியல.
வீட்டில் பிரச்சனை இருக்குன்னாங்க, அவங்க அண்ணன் சம்சாரம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு.
அதை வச்சு தான் உனக்கு நான் முதல்ல எடுத்த உடனே சொன்னேன், வேற மாறுபாடுகளால் தீய சக்திகள் எதுவும் வந்திருக்குமா, என் உடம்பை ஏதோ தொடர்றது மாதிரி தெரியுதே அப்படிங்கிற ஐயப்பாடு இருக்கு. நான் ஆளை சொல்ல மாட்டேன், விஷயத்தை தான் சொல்லுவேன். உனக்கு இந்த துயரத்திலிருந்து விடுதலை ஆக்கி தந்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தாரேன். என்னை மூன்றரை மணிக்கு பார்த்துட்டு போ, தங்கமா ஆக்கி தாரேன்.
பையன் பையனை சொல்கிறேன், கிரிக்கெட்டில் தான் இருக்கிற, படிக்க மாட்டேங்கிறான்.
அவன் அதுக்கு தான் போவான், வெற்றி அடைவான். நீ ஏன் கவலைப்படுற? உன் பிள்ளைக்கு இந்த பிறவில விதி அதுதான். நல்லா இருக்கட்டும், ஐஸ்வர்யமாகட்டும், அவார்டு வாங்கி தரேன் போ. கருப்பசாமிக்கு நல்ல வயிறார சாப்பிட்டு போங்கடா. மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து போங்க. ஓகே. கருப்பசாமிக்கு தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? மாமா நல்லா இருக்கியா? என்ன செய்யணும் பிள்ளைக்கு?
உடம்புக்கு சரியில்லைங்க.
யாருக்கு?
பிள்ளைக்கு.
பிள்ளை பேர் என்ன?
சங்கீதா.
கால் வந்துட்டு வாங்க. அம்மா ஐயா, எம்மா ஐயா, கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே. வயசு எத்தனை மாப்பிள்ளைக்கு?
முப்பத்தி நாலு.
உட்கார். முடி கொட்டுதல், வெள்ளைப்படுதல் இவைகளெல்லாம் போய் மருந்து விதவிதமாக சாப்பிட்டு உடம்பை கெடுத்துட்டாலே உன் பிள்ளை. கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு வாழ்க்கையில குழப்பம் இல்லாம ஆயுள் பங்கம் இல்லாம ஆக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? புரியல.
வேற ஒருத்தனோட தொடர்பு இருக்கிறாங்க.
அவனுடைய மனசை மாத்தி உன் பிள்ளையோட இணைந்து வாழ வைக்கிறேன். மனக்கவலையத்தோடு மூன்று முறை என்னை பார்க்க வைப்போம். கருப்பசாமிக்கு அப்படியா? கோபி செட்டிப்பாளையம் யாருப்பா? கோபி கோபி
கோபிச்செட்டிப்பாளையம் பக்தவாங்க, கோபிச்செட்டிப்பாளையம்.
இன்னும் இருக்காங்களே, ரெண்டு பேர் உண்டுமே. ரெண்டு உத்தரவு இருக்குன்னு சாமி சொல்லிச்சு. கோபி உங்க பையன் பேரு? கால் வந்துட்டு வாங்க. நீங்க தான் நில்லுங்கோ, பேராதீங்கண்ணா, நில்லுங்கோ. தாயின் மடியில் வரலாம். தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. எப்பா உங்க அம்மா வழி சொத்தெல்லாம் எங்கப்பா இருக்கு?
உங்க அம்மாவுக்கு அந்த முழுமையா எதுவும் கிடைச்சுதா? எல்லாம் ஏமாத்தி யாருக்கும் இல்லாம கட்டமண்ணா போயிடுது. உண்மையா? இப்போ உன் பையனுக்கு என்னப்பா செய்யணும்?
பசங்க நல்லா இருக்கணும்.
என்ன வேலை பார்க்குறான்?
ஒரு பையன் ஜேசிபி, ஒரு பையன் கடை.
பக்கத்துல வா. அவன் வச்சிருக்கிறவுடைய வண்டியில இப்போதைக்கு வந்து வேலைகள் இருக்கு, புரியுதா? தொழிலுக்கு வந்து அவனுக்கு கொஞ்சம் ஆஃபர்கள்லாம் குறைவு. அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு வேற ஏதாவது ஒரு வழியை பார்க்கணும்னு ஓயாமல் புலம்பிக்கிட்டே இருக்கான். அதை நான் ஜெயிச்சு தாரேன், நல்லாக்கி தாரேன். இன்னொருத்தனுடைய வியாபாரம் தெளிவாக ஓடும். ஓ, நான் கொஞ்சம் பொய் சொல்லுதானே, என்ன செய்ய? நான் கொஞ்சம் பொய் சொல்லுதானே, என்ன செய்ய? சொன்னா சொல்லிட்டு போறான், நம்ம பிள்ளை தானே, வச்சுட்டு போட்டுமா? கால் வந்துட்டு வா. என்னடா வரலாம். அம்மாவும் நீ என்னப்பா ஒரு பொம்பளைக்கு கை கால் நரம்பெல்லாம் வலி இருக்குன்னு சொல்றாள, யார் யாது?
எங்கள் வீட்டில்
அவளை சரியாக்க வேண்டாமா? வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
எனக்கு கால் கை
இந்தா. அதுக்கு காரணம் உனக்கு தெரியுமா? சனி பகவான் என்னும் கிரகத்தால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போதைக்கு தொழில் முடக்கம், என்ன பண நஷ்டம், கொடுத்தது வராத நிலை, நீயும் பிரத்தியாருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை, இவைகள்லாம் இருக்கு. ஒரு மண் இடம் சம்பந்தமாக ஒரு மனக்குழப்பமும் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். பேச்சுவார்த்தை தீரவே செய்யாது. அதுக்கு ஒரு தெளிவையும் ரெக்கார்ட்ஸையும் உருவாக்கி தந்தா போதுங்களா?
அந்த மண்ணை வந்து விற்றுட்டு போயிடலான்னு.
விற்கணும்னா அதுக்கு பிறகுதான் வரும் பிரச்சனை. சரியாக இரு, தொண்ணூறு நாள் கழிட்டும் நான் வெட்டியாக்கி தரேன். இந்தா இந்த கனி அந்த இடத்துல ஒன்று போடு, அசத்திடுவோம் போ. இந்த பணம் வேண்டாமாண்ணே? நல்லா இருண்ணே. வயிறார சாட்டம். வாடா தம்பி வா. பால் இருக்குது, பழம் இருக்குது, பழனி மலையிலே மலையை நாடி மயில் நிற்குதாம், ஐயாவும் தன் அருளை நாடி மனம் நினைக்குதாம். என்னப்பா உங்க வீட்டு பக்கம் பால் பண்ணை இருக்கா?
ஆமாம்,
ஆ? மாடுகள் பால் பண்ணைகள் நடக்க, அதான் பால் இருக்குது பழம் இருக்குதுன்னு பாட்டு கேக்கு. சரி, இன்னொரு தரம் காலில் விட்டுருவான். கேட்க வரத்த கூடு, நீ எதுவும் சொல்லாதன்னு சொல்றேன் அப்படி சொல்லுவோம். உனக்கு என்ன வேணுமா கொடுக்க சொல்லியாச்சு, என்ன வேணும்?
பெரிய பையன் வேலையில் இருக்காங்க. அவனுக்கு வருஷம் ஃபுல்லாக நைட் ஷிஃப்டாக வர சொல்கிறாங்க. அவனை ஒருத்தி மட்டும்
இன்னும் ஆறு மாதத்துக்கு அப்படி தான் வர சொல்லுவாங்க. அவனுக்கு ஷிஃப்ட்டு மாறப்போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அடுத்த பாயிண்ட்,
பணம் கொஞ்சம் ஏமாந்து
வட்டிக்கு கொடுத்தியா சும்மா கொடுத்தியா?
வட்டி.
பணத்தை வாங்கி தரேன், அசல் தான் வரும், வட்டி வராது. வாங்கிக்கா ஓடும். கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போகணும். சாப்பிடாம போனோம்னா ஒண்ணுமே நடக்காது. வயிறார சாப்பிட்டோன்னு வச்சுக்கா எல்லாம் நடந்துடும், மகிழ்ச்சியா இருக்கலாம். போ கருப்பசாமிக்கு. அப்படியா? எந்த ஊரு? ஆ ஆ ஈரோடு. ஈரோடு.
ஈரோடு பக்தராக ஈரோடு.
அப்படி வரேன் வரேன், உங்க வீட்டு பக்கத்துல வந்துட்டேன். இப்போ வந்துருவேன். என்ன என்ன சாமி அங்கனே சுத்தி இன்னைக்கு நம்ம ஏரியாவுக்குள்ள வரமாட்டேங்கன்னு ஒருத்தன் குழம்புதான். வந்துருவேன் வந்துருவேன், கவலைப்படாங்க கவலைப்படாங்க. ஏய் இங்கே மறைக்க வந்துருவேன்டா. இது பாப்பா ஈரோடா வரலாம். என்ன ஒரு மெல்லு தோணு காலன்னு சொல்லலாம். வைரவிஸ் வைரவிஸ். என்னென்ன புகையிலையெல்லாம் எங்கண்ணே இருக்கு? புகையிலைகள் புகையிலைகள் பயிர் செய்த இடம் உங்க ஏரியாவில் இருக்கா?
ஆ இருக்கு சாமி.
அதான் மணக்க. சரி, கால் வந்துட்டு வாங்க. என்ன என்ன விளையாட்டு? பொறுமையா இருங்க. பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும், அதில் பெருமை இருக்கிறது. வரலாம். என்னப்பா வேணும்?
சாமி, ம- மருமக வந்து ரெண்டு குழந்தைங்களோட, பெண் குழந்தைங்களோட ஒரு ஆளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
உன் பையனுடைய கிரகமே சரி கிடையாது. சாதகத்தை போட்டு பார்த்தேன், புரியுதா உனக்கு?
சரி,
இப்போ அவளை திருப்பி கொண்டு வரணுமா?
கண்டிப்பாக கொண்டு வரணும் சாமி.
என்னடா இப்படி ஒரு கேள்வி, சிக்கலான கேள்வியாச்சே. அதான் நீ கவலைப்பட்டுறக்கூடாது. ஆ கொஞ்சம் கண்ணை மூடு, எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்குறேன். இப்போ இருக்கிறது பெங்களூரில் இருக்காங்கப்பா.
சரி சாமி, கொண்டு வந்துடு சாமி.
போய் தள்ளி கொண்டு வந்துடட்டுமா? கால் வந்துட்டு வா, ஜாமுன்னு போ. தன் பிள்ளை நல்லவானதுக்காக தப்பு கூட மன்னிக்கப்படுகிறது. என்ன செய்ய முடியும்? இது ஏற்கனவே ஆறு மாத காலங்களாக வீட்டுக்குள்ள போராட்டம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆமாம் சாமி,
அந்த போராட்டத்தில் உன் மகன் பிடி கொடுக்கல, புரியுதா?
ஆமாம் சாமி, கண்டிப்பாக.
ஆனா அவன் அவன்கிட்ட எகிரி எகிரி பேசணுன்ன ஒரு நாள் ஊர் உறங்காத நேரம் இடம் விட்டு இடம் பெயர்ந்துச்சு வண்டி. இதுதான் நடந்த சம்பவம்.
ஆமாம்
அவன் மனத்தை மயக்கி கொண்டு போயிருப்பாங்களோன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்.
இல்லை, அவள் தெளிந்த மனதோடே சென்றாள். வேண்டாம் என்று வெறுத்தே போனான். இனிமேல் நான் நீ கூட என்னைய வச்சுக்கிட்டாலும் சரி வைக்காட்டிலும் சரி, இந்த பைய கூட சேர்ந்து நான் வாழ மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தோட வெளியே போயிட்டான். அதனால நீ அவன் மனதை திருத்தணும்னு நினைக்கிற, சரியாக திருத்தி கொண்டு வரேன். அந்த இரண்டு பிள்ளைகளுக்காக நீ பார்க்கிற இல்லையா? இந்த பக்கத்துல வா ஐயா.
அங்கே பகைத்து இங்கே நகைத்து வருவாள். வெற்றி உண்டு மகனே, காப்பாற்றிட்டார்.
அந்த பையன் வேறு பேர் தொழிற்பாடு சந்தோஷம்.
ஒரு உத்தரவு தான் இன்னைக்கு. அடுத்து பார்ப்போம். ஈரோடு பக்கம் பெருந்துறை. அப்பா சாமி கூப்பிட்டுட்டார். ஐயா ஐயா உனக்கு பெருந்துறை ஆத்தா வா வா. யார் இந்த பெண்மணி? சம்சாரம் ஒரு மின்சாரம்.
போட்டா கடை
யார் அவன்?
மருமகன்
என்ன இவனுக்குப்பா
போன வாரம் வந்து நீங்கள் போட்டா கடை வச்சுருக்கீங்க.
அப்படி எது கொண்டு வர சொன்ன?
பிள்ளைய விட்டு தனி பிரிஞ்சு போயிட்டாங்க. பிள்ளை இவன் கூட தான் வாழ்வு அப்படிங்கிறீங்க. வேறு கல்யாணம் பண்ண மாட்டேன்.
உட்காருமா. அண்ணன் வந்தாரே, பெரிய மனுஷன் வந்தார்ல இப்போ. என்னது அவர் கேட்ட ஒரு கேள்வி எப்படியோ அதை போல இவனுடைய மனது இனி ஒரு பெண்ணோடு மயங்கி நிற்கிறது. ஆனா இவனை எப்படியாவது தேடி வர வைக்க இவன் இன்னும் ஒன்பது மாதங்கள் அலைந்து திரிந்து நொந்து நாய்படாத பாடுபட வேண்டியிருக்கு. இந்த பே அவனை அடிச்சு திருத்தி ஒரு சின்ன விசாரணையில மாட்டிக்கிடுவான். அப்பொழுது இவன் கூட இருக்கிறவா இவனை விட்டு உதறிடுவா. அப்பொழுது உன் பிள்ளையை தேடி வர வைக்கிறேன். வெற்றி உண்டு. அங்க வைப்பா. வேற என்னப்பா வேணும்?
பொண்ணுக்கு பொண்ணுக்கு நல்லபடியாக வரம் கொடுத்த போதும்.
இந்த மூன்றரை மணிக்கு என்னைய வந்து பாரு. பௌர்ணமிக்கு ஒரு மணி கால் வலியை திருத்துவோம். இன்னும் ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கா? கரெக்டா இருக்கும்.
இன்னும் கொடுத்துருவேன்.
ஓம் சக்தி. சாப்பிட்டு போங்க. மூன்றரைக்கு என்னை பார்த்து போங்க.
சரி.
போடுங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. கடலூர் கடலூர்
கடலூர் பக்தராக கடலூர்.
சக்காம்பட்டி நவா பழமே எம் பண்ருட்டி பலா பழமே. உனக்கு பண்ருட்டி தானே? அங்க நின்று கூப்பிடுறேன். இறைவனுக்கே நீ இறைவனப்பா. என்னப்பா உன் பையனுக்கு என்னடா வேணும்?
என் பையனுக்கு நான் அந்த அவன் அந்த அழைச்சதை மீட்டு கேட்குறான், இடத்த மீட்டு கேட்குறான்.
உன் பையன் சொத்துக்களை இழந்தான், வருமானத்தை இழந்தான், மனவேதனை அடைந்திருக்கிறான்.
நான் அஞ்சு
அதிலிருந்து நீக்கி அவனை வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதுமா?
அந்த அந்த நிலத்தை மீட்டு கேட்குறேன் சாமி.
அந்த இடத்த மீட்டி தரேன், அதுக்கு பணமும் தரேன். இந்த அப்படி
பணம் தான் பணம் தான் எந்த வழியில் கொடுக்குறீங்க? எவ்வளோ நாள் ஆகும் சாமி?
மூணு மாசம் ஆயிரும். போ ஜெயிச்சு வா.
ம்.
வாப்பா பண்ருட்டி, கடலூர் பண்ருட்டி.
கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வருவாளை. சும்மா இருக்கேப்பா. யாருக்குடா கல்யாணம்? ம், மகனுக்கா மகளுக்கா?
என் மகன் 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 வந்து வேறு ஒரு தவறான தகுதியில்லாத அவனை மீட்டு தரணும்.
மகளை மீட்டி தர வேண்டும், பொண்ணை மீட்டி தரணும், பையனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்.
மகளை மகளை
நெஞ்சு படபடக்கு, ஏன் பதறது? எப்போ கால் வந்துட்டு வா, போ, அமைதியா வந்து உட்காரு. முதல்ல உன் பதட்டம் ஏன் நெஞ்சு துடிக்கே? உண்மைதானே? உண்மை இல்லையாப்பா? பக்தன் உள்ளத்தில் வருத்தம் இருந்தால் ஒரு குருவினுடைய உள்ளம் வருத்தம் அடையும். அதுதான் அவனை உணர்த்தக்கூடிய உண்மைகள். அப்ப அவன் நெஞ்சு படபடக்கும் போது நம்ம நெஞ்சும் படபடக்கும். என்ன பண்ண முடியும்? உன் பொண்ணை நான் மீட்டி தரணுமா? கண்டிப்பா. அவன் அங்க போய் சந்தோஷமா வாழட்டுமா? உனக்கு என்னையா பிரச்சனை?
தகுதியில் என் வந்து எப்படியோ வாழ சிறப்பாக வாழ தகுதி இல்லாத ஒரு ஒரு கையில்
கண்ணை மூடு. அவளுடைய வாழ்க்கையில இருதார யோகம் இருக்கா பார்ப்போம். கோம்பை அக்கா உட்காரே, மீட்டி தந்துடலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நினைத்த நல்வாழ்வு உன் பிள்ளைக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். இப்பொழுது உன்னுடைய மகனுக்காக ஒரு மூன்று மாத காலங்கள் கடினமான முயற்சி எடுத்திருக்க. அந்த வாழ்க்கையும் சிறப்பாக நடத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? ஆமா. என்னடா வீடு வீடுன்னு சத்தம் கேட்க, எத்தனை வீடுடா வச்சிருக்க?
வீடு கட்டி கட்டி
அந்த வீட்டை வெற்றியாக்கி புதுமையோட குடியிருக்க வைக்கிறேன். வெற்றி உண்டு.
பூமி வழக்கு ஒன்று நடக்க பண்றதுக்கு ஒரு கடனை பற்றி எங்கள் சொத்து அபகரிக்கும் நோக்கத்தோட நாற்பது வருஷம்
அந்த வழக்குல நான் ஜெயிப்பேன், உனக்கு வெற்றி. ஓ, நல்லா இருக்கு. ஜெயிக்கிறேன், எவனும் அங்க அசைக்க முடியாது.
ஏழு ஏக்கர் ஏழு ஏக்கர் முடி பத்திரம்
கேள்வி முடிந்தது. அண்ணே அண்ணே கால் இங்க பாருங்க, கருப்புசாமி கோயிலுக்கு வந்தவங்க மத்தியானம் சாப்பாடு சாப்பிடாம யாருமே போகக்கூடாது.
சாப்பிட்டு தான் போகிறேன் சாமி, சாப்பிட்டு தான் போகிறேன், சாப்பிட்டு தான் போகிறேன்.
எஸ், உட்காருங்க. ஆ சரி,
என் தந்தைகிட்டேருந்து தொழில் மாணவர்
இன்னைக்கு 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 உத்தரவு இதுதான் குட்டி. அடுத்து பேசுவோம். மூன்றைக்கு என்னைய பார்த்துப்போம். போ, மூன்றைக்கு என்னைய பார்த்துப்போம்.
என் மகனுக்கு ஒரு சீக்கிரம் நல்ல வேலை
அடுத்து தொழிலால் கடன்பட்டு வந்த மகன், வாடா என் செல்லம் வா. என்னடா தொழில் பார்த்த? கால் வந்துட்டு வா. யாருப்பா அது? காலில் சரியா விடலை, இன்னொரு தடவை வந்துட்டு வா. என்னப்பா இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி எங்கேயோ பணத்தை கொஞ்சம் போட்டிருக்கியாம, என்னாச்சு? அது ரிலீஸ் ஆகலை. இப்போ அந்த பணத்தை உனக்கு வாங்கி தந்தா நீ ஜெயிச்சிருவியா? எஸ், கால் வந்துட்டு வா, அடிப்பான். என்னடா பரமேஸ்வரா சும்மா இருக்கேடா? யாருடா உன் பேர் என்னடா?
வா.
ரெண்டு ரெண்டு வீடு வியாபாரமே இல்லாத நிற்கிறது.
அதுல ஒரு வீடை நான் வித்து தந்துடுறேன். ஒரு வீடு ஆறு மாதத்துக்கு கழிச்சு தான் போகும். புரியுதா? ஒரு வீடு வித்து தந்துடுறேன். ஐப்பசி முப்பதுக்குள்ளே அந்த வீட்டுக்கு நீ அட்வான்ஸ் வாங்கிடுவேன். சரியா நடக்கும். இந்த அப்படி பக்கத்தில் வா. என் பக்கத்தில் இருந்தால் தான் நான் உன் பக்கத்தில் வருவேன். வித்து தந்துடுறேன். அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணி உன்னைய காப்பாற்றி தரேன். அடுத்து ரெண்டு வீடு வாங்கக்கூடிய பணமும் தரேன். போ. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை விஷயமா கேட்டு வந்தது யாரு? ஆமா, சாப்பிடாம போகணும்னு வச்சுக்கா. தம்பி சாப்பிட்டு போகணும், நல்லா ஆனந்தமா சாப்பிடணும். யாரும்மா இது? வாங்கோ வாங்கோ. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். எந்த ஊருமா உங்களுக்கெல்லாம்? அப்படியா? வாங்க. சோமா இருக்கீங்கள? அப்படியா?
சுகமா இல்லை சாமி.
இன்னும் அது ஏன் கேட்டேன், அதுக்கு ஏன் முதல்ல சொல்லலை? யாருக்காவது இப்படி கேட்டேனா? உங்களுக்கு தானே கேட்டிருக்கேன். சுகமா இருக்குன்னா நீங்கள் சுகமில்லைன்னு அர்த்தம். பொய் சொன்னேனே. உடல்நிலைகள், நரம்பியல்கள், உள்ளுறுப்புகள் சரியில்லாத வேதனையும் துயரமும் ரெண்டு வருஷமாவே இருக்கு. உண்மையா இல்லையா? இதுக்கு எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமா? அல்லது இயற்கையிலே சோமலாம போச்சா? நாங்க ஒரு இடத்துல கேட்டோம், ஆய் உங்களுக்கு செய்வன நடந்திருக்குங்கிற வார்த்தை வந்துச்சே, அது உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி. கல் வா, உங்களுக்கு செய்வன நடந்திருக்குப்பா, நாலு கோழியும் இருபத்தஞ்சு முட்டையும் கொண்டு வா. கிரகங்களால் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டதும் தான் பெற்ற பிள்ளை சொல்லுக்கடங்காத சுப்பிரமணியனாக இருப்பதும் மனவேதனைக்குரிய செய்திகளாக இருக்கும். புரியுதா?
அனாதையாக நிற்குது.
ஒன்றும் இல்லை, விதிக்கு உட்படாத ஒரு ஜீவன் அது. என்ன, இன்னும் ஒரு குழந்தை பிறக்கும், அது வந்து பொம்பளை பிள்ளையா இருக்கும். எடுத்து வளர்க்க போறியா, தத்தெடுக்க போறியா, பெத்தெடுக்க போறியா? அப்ப நீ அங்கே தள்ளிடு. இங்கே நேரம் உட்கார், கண்ணை மூடி நிமிந்து உட்கார். என்னைய மட்டும் நினைச்சுக்கோ. என்ன என்ன விஷயம்? காது கேட்கல எனக்கு. ஆ ஆ நெஞ்சு படபடக்காயாமா? கால் வந்துட்டுவாமா? ஹார்ட் பீட் கூடுதலாக இருக்கு உனக்கு. என்னையா சும்மா இருக்கீங்களே?
உடல்ல குழந்தை உருவாகக்கூடிய சக்தி இருக்கு என்ன, ஆனா அது கொஞ்சம் மருத்துவம் பார்க்கணுங்கிற ஒரு நிலைமை இருக்க, ஏற்றுக்கிட முடியுமா?
பார்த்தேன் சாமி, போயிட்டு டாக்டர் காமிச்சு பணம் நிறையா செலவாகும் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு.
வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பாருங்க. குழந்தை சம்பந்தமான முடிவு அப்பொழுது எடுப்போம். வா,
வீடு ஒன்று கட்டி அப்படியே நிற்கிது சாமி.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. என்ன பக்கத்தில் வாங்க, பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. கர்ம ஒரு பிள்ளையை போட்டாவிற்கு அந்த போட்டாவை எங்களுக்கு அடுடா. பொய்யாத தவ முனிவர் போற்றும் பூரண புஷ்கலைநாதனே. ஒரு பொம்பளை பிள்ளையுடைய போட்டா இருக்குன்னு வருத, யார் அது?
அப்படியா சாமி?
ம் சில காலங்களுக்கு யாரு?
உன் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு வீட்டிலே அப்படியா? என்ன ஃப்ரெண்டு? கேர்ள் ஃப்ரெண்டா? பரவாயில்ல, நல்ல சோசியலிசமாக பழகி இருக்கிறாங்களே ராஜா. சோசியல்.